எல்லாருக்கும் வணக்கங்க. உங்கள் எல்லாரையும் triple six mantra YouTube channel மூலமாக மறுபடியும் சந்திப்பதில் எனக்கு ரொம்ப ரொம்ப சந்தோஷம். தொடர்ந்து நம்மளுடைய சேனல் வாயிலாக ஆன்மீகம் சார்ந்த எண்ணற்ற ஆன்மீக பதிவுகளை பார்த்து கொண்டு வருகிறோம். உங்களுடைய மேலான ஆதரவும் நமக்கு தொடர்ந்து கிடைத்து கொண்டே வருது. அந்த வகையில் இன்னைக்கு இந்த வீடியோவில் பார்க்கக்கூடிய தகவலும் மிக மிக முக்கியமான தகவல். உங்களுக்கு ஒரு மிகப்பெரிய ஒரு நல்வாழ்வை இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாவது ஆண்டிலே கொடுக்கக்கூடிய ஒரு எளிமையான பரிகார முறையை தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். இப்போ இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்காவது வருடம் நன்முறையிலே நிறைவு பெறப் போகுது. ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாவது வருடம் பிறக்க போகுது. இந்த டூ தௌசண்ட் டுவெண்ட்டி ஃபைவ் இயரில் நீங்கள் வருடம் முழுவதும் லக்ஷ்மி கடாட்சத்தோடு இருக்க வேண்டும் என நினைத்தால் இந்த ஒரு விஷயத்தை மட்டும் செய்யுங்கள் போதும். வருடமெல்லாம் குறைவில்லாத லக்ஷ்மி கடாட்சம் வந்த வண்ணமே இருக்கும். அது என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா, லக்ஷ்மி பல இடங்களில் வாசம் செய்கிறாள். சாஸ்திரப்படி நூற்றி எட்டு பொருட்களில் லக்ஷ்மியின் வாசம் இருப்பதாக சொல்லப்படுகிறது. நெத்தியில வைக்கிற குங்குமத்துல இருந்து, சாப்பிட்ற அரிசியில இருந்து, சமையலுக்கு போடுற சோம்புல இருந்து, ஏலக்காயிலிருந்து நிறைய பொருட்கள்ல மகாலட்சுமி தேவி குடிகொண்டிருக்கிறாள். அந்த பொருட்களை நாம் வீட்டில் வச்சு சரியானபடிக்கு அதை யூஸ் பண்ணும்போது நமக்கு லக்ஷ்மி கடாட்சம் கிடைக்கும் அப்படிங்கிறதுல டவுட் இல்லை. அதே நேரத்தில் அந்த லக்ஷ்மி கடாட்சம் உங்களுக்கு அடைவதற்கு நீங்கள் சில செடிகளையும் மரங்களையும் நீங்கள் நட்டு வைத்து வளர்த்து பயனடையலாம். சில பேர் வந்து வீட்டில் செடி வளர்ப்பாங்க. இந்த செம்பருத்தி செடி, கற்றாழை செடி இதெல்லாம் வந்து வளர்ப்பாங்க. ஏன்னு கேட்டால் அது திருஷ்டி நீக்கும் அப்படின்னு சொல்லுவாங்க. அது உண்மைதான். சில செடிகளை வீட்டில் நாம் வளர்க்கும் பொழுது நமக்கு திருஷ்டி, எதிர்மறை சக்தி ஆகியவை வராது. இதில் இன்னும் சொல்லப்போனால் லக்ஷ்மி கடாட்சத்தை கொடுக்கக்கூடிய சில சில தாவரங்கள் இருக்கு. சில தாவரங்கள், செடிகள் இதெல்லாம் இருக்குது. இதை நாம் வீட்டுக்கு முன்னாடி வளர்க்கும் போது நமக்கு லக்ஷ்மி கடாட்சம் அளவில்லாமல் வரும். அதனால தான் அந்த டூ தௌசண்ட் டுவெண்ட்டி ஃபைவ்ல எல்லாரும் வீட்டுக்கு முன்னாடி ஒரு மருதாணி செடியை நட்டு வச்சு வளருங்க அப்படின்னு நம்ம சொல்கிறோம். இந்த மருதாணி செடியை பற்றி தான் நான் லைனாக சொல்ல போகிறேன் இந்த வீடியோவில். இந்த மருதாணி செடி வீட்டுக்கு முன்னாடி இருக்கணும். காலையில் எழுந்து கண் விழித்து வீட்டு கதவை திறந்து வெளியே பார்க்கும் பொழுது உங்களுடைய பார்வை அந்த மருதாணி செடியின் மீது விழ வேண்டும்.
சரிங்களா? ஏன்னா மருதாணியில் பரிபூர்ண லக்ஷ்மி கடாட்சம் இருக்கு. நம்ம காலையில கதவை திறந்து அந்த மருதாணி செடியை பார்க்கும் பொழுது நமக்கு அந்த அன்னை மகாலட்சுமியின் நேரடி தரிசனம் கிடைப்பதாக கருதப்படுகிறது. ஸோ லக்ஷ்மி வாசம் செய்யக்கூடிய செடியாக இந்த மருதாணி செடி பார்க்கப்படுது. அது வீட்டுக்கு முன்னாடி வளருங்க. அதுவும் இந்த டூ தௌசண்ட் டுவெண்ட்டி ஃபைவ்ல நெட்டு வச்சு வளருங்க. அதே மாதிரி வீட்டுக்குள்ளே நெகட்டிவ் எனர்ஜிஸ் வராமல் இந்த மருதாணி செடி பார்த்துக்கும். வீட்டுக்குள்ளே அவ்வளவு சீக்கிரம் நெகட்டிவ் எனர்ஜியை கொண்டு வரவே வராது. வீடு எப்பயுமே பாசிட்டிவிட்டியாக இருக்கும். நேர்மறை சக்தியோடு உங்களுடைய வீடு இருக்கும். வீட்டுக்குள்ளே வந்து நான் அதை செய்கிறேன், இதை செய்கிறேன், அந்த பூஜை பண்ணுறேன், இந்த ஹோமம் பண்ணுறேன், அதெல்லாம் தேவையே இல்லை. முன்னாடி ஒரு மருதாணி செடி வச்சுட்டு நிம்மதியாக வீட்டில் நீங்கள் இருக்கலாம். வீட்டுக்குள்ளே எந்த திருஷ்டியும் எதிர்மறை ஆற்றலும் வரவே வராது. என்ன நினைத்து நீங்கள் மருதாணியை கையில் இட்டு கொண்டாலும் அது நடக்கும். இது என்னங்க புதுசாக இருக்குது, உண்மைங்களா அப்படின்னு கேட்டால் உண்மைதான். நீங்கள் என்ன விஷயத்தை மனதிலே நினைத்து மருதாணியை உங்களுடைய கையில் இட்டு கொண்டாலும் அந்த விஷயம் தடையில்லாமல் நடக்கும். ஒன்று, நீங்கள் எந்த நபரை நினைத்து, ஆணாக இருந்தால் எந்த பெண்ணை வேணாலும் நினைக்கலாம், அதாவது விரும்பும் விரும்பும் பெண்ணை, பெண்ணாக இருந்தால் விரும்பும் ஆணை நினைத்து அவர்களுடைய கையிலே மருதாணி இட்டு கொண்டால் நீங்கள் விரும்பிய நபர் உங்களுக்கு வசியமாவார், உங்களை விரும்புவார், நேசிப்பார் அப்படின்னு சொல்லப்படுது. இதற்கு வசிய சக்தியும் இருக்கு. மருதாணிக்கு வெறும் பண வசியம் மட்டும் இல்லைங்க, நபர்களையும் வசியம் செய்யலாம். மருதாணி செடி வீட்டில் நட்டு வச்சிட்டிங்கன்னா பெரிய பெரிய நபர்களினுடைய அந்த நட்பு, அவர்களுடைய அந்த ஒரு ஈர்ப்பு உங்களுக்கெல்லாம் ஏற்படும். இது உங்களுடைய லைஃப்க்கு ரொம்ப நல்லது. அவர்களின் மூலமாக உங்களுக்கு அனுகூலம் கிடைப்பதற்கு நிறைய வாய்ப்புகள் இருக்குது அப்படின்னு சொல்லலாம். அதே மாதிரி இந்த மருதாணி இலை தீபம் அப்படின்னுட்டு ஒன்று இருக்குது. அது நான் வந்து இதற்கு முன்னாடி பதிவில் சொன்னேன், நிறைய பேர் செய்து பயன் அடைஞ்சிங்க, சந்தோஷம். நான் இப்பயும் சொல்கிறேன். இந்த மருதாணி இலை தீபம் அப்படிங்கிறது என்ன அப்படின்னு கேட்டால், மருதாணி இலை இருக்கு இல்லையா, அதில் ஒரு ரெண்டு மூணு இலையை மட்டும் பறிச்சுட்டு ஒரு அகல் விளக்கில் நெய்யோ நல்லெண்ணெயோ ஊற்றிட்டு பஞ்சுத்திரி போட்டுட்டு தீபம் போட்டுட்டு அந்த எண்ணெயில் அந்த இலையை போடணும். ஒரு ரெண்டு மூணு இலை மட்டும் போட்டால் போதும், நிறையா போடணும் அப்படிங்கிறதுல ஒரு ரெண்டு மூணு இலை மட்டும் போட்டு தீபம் போடுங்க. தான் பார்த்தீங்கன்னா மருதாணி இலை தீபம். இந்த மருதாணி இலை தீபம் எங்கு ஏற்றப்படுகிறதோ அங்கு இருக்கக்கூடிய அத்தனை விதமான அந்த எதிர்மறை ஆற்றல்களும் நீங்கி வீட்டிலே அந்த பாசிட்டிவ் வைப், பாசிட்டிவ் வைப்ரேஷன் கிடைக்கிறத யாராலும் தடுக்கவே முடியாது. நிச்சயமா நல்ல மாற்றம் உங்களுக்கு ஏற்படுவதை உங்களால் கண்கூடாக பார்க்க முடியும். இது மாதிரி இந்த மருதாணி செடியே ஒரு லக்ஷ்மி கடாட்சங்க. இதில் கிடைக்கக்கூடிய எல்லா பொருட்களுமே உங்களுக்கு சிறப்பான பலனை கொடுக்கும். இந்த மருதாணி செடியில விதைகள் அப்படின்னுட்டு இருக்கு இல்லையா, அந்த விதைகளை பறிச்சு நீங்கள் வந்து சாம்பிராணியோட கலந்து நீங்கள் வந்து வீட்டுக்கு தூபம் போட்டீங்க அப்படின்னு சொன்னால் வீட்டுக்குள்ளே இருக்கிற அனைத்து விதமான நெகட்டிவ்ஸும் போயிடும். வீட்டுக்குள்ளே இருக்க குழந்தைகளுக்கு அடிக்கடி பயந்து விடுறாங்க, வீட்டுக்குள்ளே இருக்க குழந்தைகளுக்கு அடிக்கடி உடம்பு சரியில்லாமல் போகுது, இந்த மாதிரியான பிரச்சனைகள் அத்தனையும் தீர்ந்து அவர்களுக்கு சௌபாகியம் நிகழுவதை பார்க்க முடியும் அப்படின்னு சொல்லப்படுது. அதே மாதிரி உங்களுடைய வீட்டில் பார்த்தீங்கன்னா இந்த லக்ஷ்மி கடாட்சம் குறைவில்லாமல் இருக்குன்னா டெய்லி காலையில் இந்த மருதாணி செடிக்கு ஒரு ஊதுபத்தி காட்டி கும்பிட்டுவாங்க. வெள்ளிக்கிழமைனாலும் ஒரு தீப தூபம் காட்டி கும்பிட்டுவாங்க. மருதாணி செடி உங்களுடைய வீட்டுக்கு முன்னாடி இருக்குன்னா அங்கே லக்ஷ்மி இருக்கிறான்னு அர்த்தம். சில இடங்களில் மண்ணில் நட்டு வச்சு வளர்க்க முடியாத சூழ்நிலை இருக்கும். இப்போ பார்த்தீங்கன்னா டவுன் பக்கம்லாம் வளர்க்க முடியாது. அப்படி இருந்தால் என்ன பண்ணால் தொட்டியில் வச்சு வளர்க்கலாம். ஆனால் இது வந்து மரமாக வளரக்கூடியது. தொட்டியில் வச்சு வளர்த்தாலும் அது எந்த அளவுக்கு வளரும்னு சொல்ல முடிஞ்ச அளவுக்கு இடம் ஒதுக்கி நீங்கள் தானமாக மண்ணில் வச்சு வளர பாருங்கள், இல்லைன்னா தொட்டியில் வச்சு வளர்க்க பாருங்கள் முடிஞ்ச அளவுக்கு. அதே மாதிரி இந்த மருதாணி செடியை தொட்டு இந்த டூ தௌசண்ட் டுவெண்ட்டி ஃபைவ்ல நீங்கள் என்ன பண்ணணும்னு கேட்டிங்கன்னா, இந்த இந்த மருதாணி செடி வீட்டுக்கு முன்னாடி நட்டு வச்சு வளருங்க. அப்படி முடியலன்னா மருதாணி மரம் நல்லா வளர்ந்து இருக்கு இல்லையா, அது எங்கே இருக்கிறதோ அங்கே நீங்கள் போங்க. போயிட்டு அந்த மருதாணி மரத்தை உங்களோட ரெண்டு கையால் தொட்டு ஒரு பத்து நிமிடம் ஒரு பத்து நிமிடம் நீங்கள் என்ன வேணுமோ வேண்டிக்கோங்க. உங்களுக்கு என்ன கிடைக்கணும்னு நினைக்கிறீங்க, இந்த டூ தௌசண்ட் டுவெண்ட்டி ஃபைவ்ல என்ன உங்களுக்கு கிடைக்கணும்னு நினைக்கிறீங்களோ அதை வேண்டிக் கொள்ளுங்கள். இப்படி வேண்டிக்கிட்டு பயபக்தியோடு இறைவனை வணங்குனீங்க அப்படின்னு சொன்னால் ஒரு அஞ்சுலேருந்து பத்து நிமிஷம் அந்த மருதாணி மரத்தை உங்கள் ரெண்டு கையால் உள்ளங்கையில் பதிச்சு தொட்டு நீங்கள் வேண்டியதை விரும்பியதை இந்த இறைவனிடத்திலும் அந்த பிரபஞ்ச சக்தி இடத்திலும் கேட்டீங்கன்னா அந்த மருதாணி செடியின் அந்த பாசிட்டிவிட்டி உங்களுக்குள்ளே இறங்கி உங்களுடைய விருப்பங்களையும் கோரிக்கைகளையும் எந்த தடை இல்லாமல் அது நிறைவேற்ற வைக்கும். ஸோ இதுவும் ஒரு மிக முக்கியமான ஒரு தகவல். அதே நேரத்தில் சில பேர் வந்து சொல்லுவாங்க, அதுக்கு ஏற்புடையது இல்லைங்க, மருதாணி மரமே எங்கள் வீட்டுக்கிட்ட இல்லை, மருதாணி இலை வேணா எங்களுக்கு தெரிஞ்ச எங்கள் வீட்டுக்கிட்ட போய் நாம் போய் பொறிச்சிட்டு வரலாம், ஆனால் தொட்டு நீங்கள் சொன்ன மாதிரி பத்து நிமிஷம் செய்ய முடியாது அப்படின்னா இது ரெண்டாவது பட்சம். அட்லீஸ்ட் இலையையாவது பறித்து எடுத்து வந்து அதை நீங்கள் உங்களுடைய ரெண்டு கையிலையும் ரெண்டு உள்ளங்கையிலையும் வச்சுக்கிட்டு ஒரு பத்துலேருந்து ப பதினைந்து நி பதினைந்து நிமிடம் இந்த டூ தௌசண்ட் டுவெண்ட்டி ஃபைவ் அன்னைக்கு ஃபஸ்ட்டு டே புத்தாண்டின் முதல் நாள் காலையில் பிரம்ம முகூர்த்தத்தில் எழுந்திரிச்சுக்கோங்க. அதிகாலை மூன்றரை டு அஞ்சு இந்த டைமில் எழுந்திரிச்சிட்டு கிழக்கு அல்லது வடக்கு பார்த்தபடி அமர்ந்துட்டு உங்களோட கையில் அந்த மருதாணி செடியை அதான் சாரி மருதாணி இலையை வச்சுட்டு ரெண்டு கையிலையும் ஒரு கை ஒரு கை அளவுக்கு வச்சுட்டு கண்களை மூடிட்டு உங்களுக்கு என்ன வேண்டுமோ இந்த டூ தௌசண்ட் டுவெண்ட்டி ஃபைவ்ல என்னென்னலாம் நடக்க வேண்டுமோ அதை அந்த பிரம்ம முகூர்த்தத்தில் மருதாணி இலையை கையில் வச்சுக்கிட்டு, அதாவது நீங்கள் வந்து மருதாணி இலையை முன்னாடி நாளே பறித்து எடுத்துகிட்டு வந்துடுங்க. காலையில் உங்களோட கையில் வச்சுட்டு இந்த டூ தௌசண்ட் டுவெண்ட்டி ஃபைவ்ல நீங்கள் எதை எதையெல்லாம் அடைய நினைக்கிறீர்களோ, உங்களுக்கு என்னென்னலாம் வேணும், எனக்கு இந்த இயர் வந்து நான் எனக்கு வேலை கிடைக்கணும், திருமணம் நடக்கணும், வீடு கட்டணும்னு நிறைய ஆசைகள் இருக்கும் இல்லையா? அப்படி எந்தெந்த ஆசைகளெல்லாம் நிறைவேற வேண்டும் என நினைக்கிறீர்களோ அந்த ஆசையெல்லாம் மனதில் நினைத்து பிரார்த்தித்து பிறகு இந்த மருதாணி இலையை நீங்கள் அரைச்சி கூட வச்சுக்கலாம், அந்த தப்பும் இல்லை. இப்படி வேண்டிக் கொள்ளும் பொழுது நிச்சயமாலும் உங்களுடைய ஆசை எதுவானாலும் நிறைவேறுங்கிறதுல எந்த விதமான ஐயமுமே கிடையாது. கண்டிப்பாலும் இந்த வீடியோ பதிவு உங்களுக்கு பயன் தரக்கூடிய வகையில் இருந்திருக்கும் நான் நம்புகிறேன். மற்றொரு பதிவில் சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.